நடிகர் சூர்யா அவரின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டு ரசிகர்கள் மத்தியில் இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்காரு. சினிமா உலகில் என்றும் ஓய்வில்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கும் நடிகர்களில் தற்போது கார்த்திக் சூர்யா பெயர் முதல் இடத்துல இருக்கு. இந்த ஓய்வு இல்லாத நேரத்திலும் ரசிகர்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்து அவர்களின் வாழ்க்கையை இன்பமாக மாற்றி வராரு. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு தான் தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட சிறுவன் தினேஷ்குமாரின் வாழ்க்கை. 16 வயது சிறுவன் தினேஷ்குமாரின் நீண்ட நாள் கனவு நடிகர் சூர்யாவை நேரில் சந்திக்க வேண்டும் என்பது. இது சமூக வலைதளங்களில் பரவ அதனை பார்த்த நடிகர் சூர்யா சிறுவனை நேரில் சந்திக்க வீட்டுக்கு அழைத்து வருமாறு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில் தினேஷை குடும்பத்தார் சிவகுமார், கார்த்திக், சூர்யா ஆகியோர் வரவேற்று இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க. இதேவேளை தினேஷ் குடும்பத்தாருடன் சூர்யா மனம் விட்டு பேசியிருக்காரு. தினேஷ் பிறக்கும் போது மிகவும் சுறுசுறுப்பா இருந்திருக்கான். 10வது வயதில் நடக்கும்போது திடீர் திடீர்னு கீழே விழுந்து எழுந்து நிற்க முடியாம சிரமப்பட்டிருக்காரு. இதற்கு அவனது பெற்றோர்கள் மருத்துவ சிகிச்சை அளிக்க துவங்கிய போதுதான் பேரதிர்ச்சி காத்திருந்திருக்கு. அந்த சிறுவனுக்கு தசை சிதைவு நோய் இருப்பதும் இந்த நோய்க்கு சரியான மருத்துவ சிகிச்சை முறைகள் இல்லாததும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதனை கேட்டு நடிகர் சூர்யா சிறுவனின் மருத்துவ செலவினை முழுமையா ஏற்றுக்கொண்டுள்ளார். ஒரு கட்டத்தில் தசைகள் எல்லாம் சிதைந்து போன நிலையில் சர்க்கரை நாற்காலி அமர்ந்து இருக்கும் சிறுவனின் வாழ்க்கை நடிகர் சூர்யாவின் குடும்பத்தினால் திசை மாறியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சிறுவன் தனது வாழ்க்கை இப்படி மாறிய நிலையிலும் தனக்கு தெரிந்த ஓவிய திறமை மூலம் தான் சாதிக்க வேண்டும் என்ற லட்சியத்துடன் பல வகை ஓவியங்களை வரைய ஆரம்பிச்சிருக்காரு. தற்போது அனைத்து விதமான காட்சிகளை கண்களில் பார்த்ததும் அதற்கு உருவம் கொடுத்து வராரு. இதேவேளை நடிகர் சிவகுமார் தான் வரைந்த ஓவியம் ஒன்றை சிறுவனுக்கு பரிசா கொடுத்திருக்காரு.